இன்றைய முத்திரைகளை அளிக்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா. குருவே நம, தந்தையே நம. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா தாமரை முத்திரை, பங்கஜ் முத்திரைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வீட்ராக் முத்திரை. பங்கஜ் முத்திரை அப்படிங்கிறது நம்ம இரு கைகளையும் வச்சுக்கிட்டு சுண்டு விரலையும் கட்டை விரலையும் இணைச்சு லைட்டாக அப்படி கூச்சி வச்சுக்கணும். லைட்டாக அப்படி கூச்சி வச்சுக்கணும். சுண்டு விரலும் கட்டை விரலும் சேர்ந்துருக்கணும். இது அப்படி கூச்சி, இது வந்து பங்கஜ் முத்திரை, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு மனசில் அமைதி நிலை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய இறுக்கத்தை தளர்த்திடும். இதெல்லாம் செய்யும். இதே வந்து தாமரை முத்திரைங்கிறது அப்படியே முழுசாக விரிக்கணும். இப்படி இப்படி எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் விரிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு விரிக்கணும். இப்படி விரித்து இப்படி நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கணும், சரிங்களா? பங்கஜ முத்திரையும் இப்படி நெஞ்சுக்கிட்டு தான் வைக்கிறீங்க, தாமரை முத்திரையும் நெஞ்சுக்கிட்டு தான் வைக்கிறீங்க. இந்த பங்கஜ முத்திரையை செய்ய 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 உங்களுக்கு இந்த காய்ச்சல், இந்த நேரத்தில் ஒரு காய்ச்சல்லாம் சரியாகும். அதுபோக ஜீரண மண்டல உறுப்புகள் வந்து சுத்தமாக ஆரம்பிக்கும். இந்த தாமரை முத்திரை செய்யும் போது இப்படி வச்சுட்டு நம்மளுடைய ஒவ்வொரு சக்கரமும் வந்து மலரதான் நினச்சிக்கணும். ஆதார சக்கரங்கள் இருக்கு இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அனகதா, விசுக்தி, ஆக்னேயா, சகசிராரம். இந்த சக்கரங்கள்லாம் வந்து ஒவ்வொன்றா அப்படியே மலரதான் நினச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே மனசில் வச்சு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அங்கிருந்து சக்தி நிலைப்பாடு உள்ளங்காலேருந்து உச்சநிலை வரைக்கும் பரவுறதை உணர முடியும். அப்படி உணர்ந்து அதிலேயே நிலைச்சிருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த தாமரை முத்திரை செய்ய செய்ய நம்மளுடைய கவலைகள்லாம் காணாமல் போயிடும். அது போக என்ன யாராவது துரோகம் இருந்தால் கூட மனசுல ஒரு இறுக்கம் இருந்துச்சுன்னா அந்த இறுக்கமெல்லாம் காணாமல் போயிடும். அந்த இறுக்கம்லாம் காணாமல் போகிறத எப்படி உணரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இறுக்கமாக இருக்கும்போது கைகள் வந்து விரியாது. இப்படி கை விரிய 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 உங்கள் மனசுல இறுக்கமெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு உங்கள் கை விரியுதோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மலர்ச்சியாக மாறுவீங்க. இது செய்ய செய்ய நோய்த்தன்மை பல விதத்தில் சரியாக தொடங்கும். அதுக்கு தான் இந்த தாமரை முத்திரை அப்படிங்கிறது. லைட்டாக கூச்சம்னா அது பங்கஜ முத்திரை, சரிங்களா? குவித்து வைத்திருப்பது பங்கஜ முத்திரை, விரித்து வச்சுக்கிறது தாமரை முத்திரை. அடுத்து வீட்ராக் முத்திரைன்னு ஒரு முத்திரை. அந்த முத்திரை எப்படின்னா இடது கையை கீழே வச்சு வலது கையை மேலே வைக்கணும். இடது கையை கீழே வச்சு வலது கையை மேலே வச்சு இந்த கட்டவரல் ரெண்டும் இந்த ஃபஸ்ட்டு கோடு இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு கோடு, இந்த ஃபஸ்ட்டு கோட்டில் வந்து நிற்கிற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு உங்களுடைய தொப்புள் பகுதியில் வச்சுக்க போகிறீங்க. தொப்புள் கிட்ட மடி மேலே வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி உட்காந்துருக்கணும். இதுக்கு பேர் வந்து வீட்ராக் முத்திரைன்னு பேர். இந்த வீட்ராக் முத்திரை அப்படிங்கிறது தமிழில் சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, மேலே வலது கை மேலே இருந்ததுன்னா பைரவ முத்திரை, இடது கை மேலே இருந்ததுன்னா பைரவி முத்திரை. அப்போது வலது கை மேலே இருக்கும்போது பைரவ முத்திரை, இடது கை மேலே இருக்கும்போது பைரவ முத்திரை. அந்த முத்திரையை தான் வீட்ராக் முத்திரைன்னு சொல்கிறாங்க. இந்த முத்திரையை பிடிச்சி நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு தியானத்தன்மையில் முழுமை பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுபோக மனக்குவியம் வந்து ஏற்படும், பஞ்சபூத சக்திகளும் வந்து சமநிலைப்படுத்தப்படும். இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடியது தான் இந்த வீட்ராக் முத்திரை. ஸோ சர்க்கரை எழுச்சிக்குமே, நம்முடைய ஜீரணமண்டல உறுப்புகள் சரியாகிறதுக்குமே, அதுபோக காய்ச்சல் சூடு சரியாகிறதுக்குமே, மனக்குவியம் ஏற்படுறதுக்கும், தியானத்தன்மையில் மேம்படுறதுக்கான முத்திரை நீ சொல்லியிருக்கிறேன். ஒன்று வந்து பங்கஜ் முத்திரை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தாமரை முத்திரை, அதுக்கப்புறம் வந்து வீட்ராக் முத்திரை, பைரவ முத்திரை, பைரவி முத்திரை. இந்த முத்திரைகளை செஞ்சு அனைவரும் நலமாக இருப்பதற்கு வேண்டிக்கிறேன். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா. இன்றைய வேளையில் நமக்கு அற்புதமாக முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக அந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபோன் இவர் ரெண்டு முத்திரை தானே சொல்ல சொன்னாரு, எதுக்கு நாலு?
நன்றி, நன்றிங்க ஐயா.